அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ரவா கேசரி எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம்.
இன்றைக்கு நான் இந்த சட்டியில் தான் ரவா கேசரி செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல இந்த சட்டி வச்சுட்டு அடுப்பில் நல்லா ஹீட் ஆகிட்டுது. முதல்ல ஒரு ரெண்டு கரண்டி நெய் விடுவேன். ஐம்பது கிராம் காஜு, ஐம்பது கிராம் பிளம்ஸ் ரெண்டையும் இந்த நெய்யில் வறுத்தெடுப்போம். பார்த்தீங்கன்னா இது நல்ல பதமாக வதங்கிட்டது. இதை எடுப்போம். அந்த பிளம்ஸும் கஜுவும் பொரிச்ச இதில் நெய் கொஞ்சம் இருக்குது மிச்சம். அதுக்குள்ளேயே ரவையும் போட்டு வறுத்தெடுப்போம். நான் இன்றைக்கு இந்த கப்பால் தான் ஒரு கப் ரவை போட போகிறேன். நல்ல ஒரு பதத்துக்கு வந்துட்டு நீங்கள் கையால் அப்படி தொட்டு பார்த்தீங்களா தெரியும். நான் இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு எடுக்க போகிறேன். எந்த கப்பால் ரவை எடுத்தமோ அதே கப்பால் அதே அளவுக்கு நான் பசுப்பால் விடுறேன். அதே கப்பால் அதே அளவுக்கு தண்ணி, பச்சை தண்ணியும் விடுறேன். இது ரெண்டும் நல்லா கொதிக்கட்டும். கேசரி தேவையான கலர் இதுக்குள்ளே எடுத்து பச்சை தண்ணியில் தான் கரைக்கிறேன். பசுப்பாலும் விடலாம், சில பேர் தேங்காய் பாலும் விடுறவ. தேங்காய் பால்லையும் செய்தாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பசுப்பாலில் செய்கிறது இன்னும் டேஸ்ட் கூட. நல்லா பால் கொதிச்சுட்டுது. நான் எடுத்து வச்ச இந்த கலரையும் இதுக்குள்ளே விடுறேன். சிறிதளவு ஏலக்காய் வறுத்து இடித்து போடணும். வறுத்து வச்ச ரவையையும் இதுக்கு போட்டு இனி அடுப்பை நாங்கள் குறைச்சி விடணும். நல்லா மீடியமாக விட்டால் காணும். டப்புன்னு கட்டி பத்தும் ரவை கைவிடாமல் கிளற வேணும். நான் தேவையான அளவு சீனி எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் எடுத்த கப்பாலே ஒரு கப் போட்டாலே காணும். நான் கொஞ்சம் குறைச்சி போட போகிறேன் இந்த சீனி. உங்களுக்கு சீனி குறைவாக வேணுமென்றால் சீனியை குறைவாக போட்டு கொள்ளுங்கோ. சில பேருக்கு சீனி குறைவாக தான் எடுப்பினம். நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அந்த அளவு கப்பால் சீனி போடலாம். அதுக்குள்ள திரும்பவும் ஒரு ரெண்டு கரண்டி நெய் விட்டுருக்கிறேன். பார்த்திக்கன்னு சொன்னால் அவ்வளோ தண்ணியும் வற்றி வடிவாக ரவை கட்டி பதத்துக்கு வந்துட்டுது. கைவிடாமல் கிளற வேணும். நான் பொரிச்சு வச்ச பிளம்ஸும் கஜுவையும் இதுக்கு போடுறேன். நான் இன்னொரு கரண்டி நெய் போடுறேன்.
பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பதத்துக்கு வந்துட்டுது. இந்த பதம் வந்தோடனே நீங்கள் இறக்கி கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இன்றைக்கு இந்த கப்புக்குள்ளே தான் இந்த கேசரி போட்டு அடிச்செடுக்க போகிறேன். ட்ரேயிலையும் போட்டு எடுக்கலாம். நான் இன்றைக்கு இப்படி செய்து பார்க்க போகிறேன். இதுக்குள்ளே நான் நெய் பூசி வச்சிருக்கிறேன். இதில் போட்டு எடுத்து காட்டுறேன். அப்படி எடுத்துட்டு
இதே போல் நீங்களும் ஒரு முறை செய்து சாப்பிட்டு பாருங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.